நண்பர்களே, இன்று நடைமுறையில் உள்ள ஏற்றத்தாழ்வுகள், கீழோர் மேலோர், தீண்டத்தகாதவர்கள் அல்லது தீண்டாமை போன்றவை எல்லாம் வெறும் வியாதிகள் மற்றும் மனப்பிறழ்வுகள்.
चूंकि बीमारियां, नीच की भावना आए हैं, छुआछूत जैसी गंदगी
இந்து மதத்திற்கு இது மிகப்பெரிய சவால்.
बहुत
இந்த தீராத பிரச்சனைகளுக்கு சங்கம் மீண்டும் மீண்டும் தீவிரமாக பாடுபட்டு வருகிறது.
ऐसे लगातार एक
ஒரு முறை மகாத்மா காந்தி அவர்கள் வார்தாவில் உள்ள சங்கத்தின் மையத்திற்கு வந்திருந்தார்.
संघ के शिविर उन्होंने भी समता,
அங்கு நிலவிய அன்பு, பாசம், அனைவரும் சமம், ஏற்றத்தாழ்வின்மை ஆகியவற்றை பார்த்து வியந்து வெளிப்படையாக பாராட்டியுள்ளார்.
समता उसकी खुलकर और आप डॉक्टर
சங்கத்தின் டாக்டர் அவர்கள் முதல் இன்று உள்ள தலைவர்கள் வரை அனைவரும் சமூகத்தில் உள்ள ஏற்றத்தாழ்வுகள், தீண்டாமை களையவே பாடுபட்டு வந்துள்ளனர்.
हर महान भेदभाव पूज्य गुरु जी ने
இந்துக்களில் யாரும் கீழ்நிலை என்பதே கிடையாது.
हिंदू पति
பரம பூஜ்ய ஸ்ரீ குருஜி முதல் அனைவரும் ஒரே குடும்பம் என பல முறை வலியுறுத்தி வந்துள்ளனர்.
परिवार है, कोई या नीचे
தீண்டாமை என்பதே மிகப்பெரிய பாவச் செயல். அப்படி இருக்கும் பொழுது மற்ற எதுதான் பாவச் செயலாக இருக்க முடியாது.
छुआछूत अगर पाप
இதை பாபா சாஹேப் தேவரஸ் அவர்கள் மிகவும் வலியுறுத்தி சொல்லியுள்ளார்.
अगर पाप
சுதர்சன்ஜி மற்றும் ரிஜுஜி அவர்களும் கூட இந்த கொள்கையைத்தான் கடைபிடித்தனர்.
चालक जी ने
மோகன் பகவத்ஜியும் இந்த கொள்கையை அனைவரின் முன்பும் எடுத்து சொல்லியுள்ளார்.
भागवत जी ने समरसता के लिए
அவர் கிராமம் கிராமமாக
और गांव बात जगाई है।
இதை எடுத்து சொல்லி இணைத்துள்ளார். ஒரே கிணறு, ஒரே கோவில், ஒரே இறுதி சடங்கிற்கான இடம் என அனைத்தும் முன்னெடுக்கப்பட்டுள்ளது.
एक
இந்த கொள்கையுடன் தான் இந்த நாட்டின் பல இடங்களில் பயணித்து பங்காற்றியுள்ளனர்.
नहीं,
வேற்றுமை இல்லாமல், கருத்து வேறுபாடு இல்லாமல், மன ரீதியான வேறுபாடுகள் எதுவும் இல்லாமல், இப்படி எதுவுமே இல்லாமல் இருப்பதே சங்கத்திற்கு ஒரு சிறந்த ஆதாரம்.
यही यही सर्व इसी को निरंतर
ஒரு புதிய சக்தியையும் ஆற்றலையும் அளித்து வருகிறது.
शक्ति दे रहा है, ऊर्जा।